அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோளம் வந்து எப்படி சாகுபடி பண்ணணும் அப்படின்னு சில விவசாய பெருமக்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதாவது புதுசாக எங்களை மாதிரி யங்ஸ்டர் வந்து இந்த மாதிரி விவசாயத்துக்கு வராங்க, அவங்களுக்கு வந்து மக்காச்சோளம் எப்படி சாகுபடி பண்ணுறதுன்னு சில பேர்த்துக்கு தெரியலை. ஆனால் மோஸ்ட்லி எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம நீங்கள் பார்க்குற வீடியோவில் நம்ம விதை முதல் அறுவடை அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மக்காச்சோளம் வந்து நம்ம ஃபஸ்ட்டால் எப்படி வந்து ஊன்னோம், அதுக்கு என்ன மாதிரி உழவு மேற்கொண்டோம், அதை பற்றி எல்லாமே A to Z வரைக்கும், அதாவது விதை ஊன்றதுலேருந்து அதை அறுவடை வரைக்கும் என்ன ப்ராசஸ்லாம் மக்காச்சோளத்தில் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட தம்ப்நெயில் தான் இது. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். மேற்படி மக்காச்சோளத்தில் வந்து அதிகமாக பாதிப்பு ஏற்படக்கூடியது வந்து படைப்புழு தாக்குதல். இந்த படைப்புழுவுக்கு வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ட்டு அதை பற்றி கிட்டத்தட்ட நான் ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன். 3 வீடியோவுமே அந்த 3 வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனும் கீழே கொடுத்துருப்பேன். அதுக்கு நான் என்ன மாதிரி மருந்து யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறது நான் கொடுத்துருப்பேன். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். சில விவசாய பெருமக்கள் வந்து படைப்புழு வந்து எப்படின்னா, அவங்க இப்போ மருந்து அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15 டேஸில் வந்து மருந்து அடிக்கிறாங்க, இல்லைன்னா ஒரு 20 நாளில் மக்காச்சோளம் ஊன்னதுலேருந்து டே ஆஃப் சோவிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து அவங்க மருந்து அடிக்கிறாங்கன்னா திருப்பி ஒரு கரெக்டாக ஒரு 7 நாள் 8 நாளில் மருந்து அடிக்கணும். ஏன்னா ஒரு 1 வீக்குள்ளே மருந்து அடிக்கணும். மருந்து அடித்தா தான் அதோட லார்வாக்கள் அண்டு பீப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எக்கு எல்லாமே எக்குலேருந்து எமர்ஜ் ஆகி வெளியே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன புழுக்கள்லாம் அப்படியே சாகும். அப்படி சில விவசாய பெருமக்கள் அடிக்காதனால தான் அந்த புழு வந்து திருப்பி திருப்பி அகைனாக அதிகமாக வந்துடுது. அதனால மருந்து விலைக்கு அதிக அளவுக்கு மருந்து வந்து வாங்குறாங்க. அந்த இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்காண்டி அதிக அளவு மருந்து வந்து வாங்குறதை வந்து குறைக்கிறதுக்காண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கோரஜன் அப்படிங்கிறத கொடுத்துறத பற்றி கோரஜன் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கடுத்து திருப்பி நம்ம ஒரு தடவை கோரஜன் அடிச்சிருப்போம். அதுக்கடுத்து நவுலூரான் அடிச்சிருப்போம். நவுலூரானோட நம்ம ப்ரொப்பனோபாஸு, அதுக்கடுத்து ப்ரொப்பனோபாஸ், அதுக்கடுத்து எமாமெக்டின் பென்சாய்ட் வந்து சேர்ந்து அடிச்சிருப்போம். நம்ம அந்த இதெல்லாம் அடித்து நம்ம வந்து என்ன இதில் அறிஞ்சுக்கிட்டோன்னா, இந்த நம்ம வந்து படைப்புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன் டைம் வந்து கோரஜன் கொடுங்க, அதுக்கடுத்து செகண்ட் டைம் வந்து கோரஜன் கொடுங்க, மூணாவது டைம் வந்து நீங்கள் வந்து அதிக அளவு செலவு பண்ண வேண்டாம். இந்த எமாமெக்டின் பென்சாய்ட் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது, அது வெறும் 500 ரூபாய் தான். ப்ளஸ் ப்ரொப்பனோபாஸ் அப்படிங்கிற மருந்து அதுவும் 250 ரூபா தான். சாரி, இந்த எமாமெக்டின் பென்சாய்டு அப்படிங்கிறது 250 ரூபா தான் மொத்தமே. எமாமெக்டின் பென்சாய்டு 250 ரூபா ப்ளஸ் ப்ரொப்பனோபாஸும் 250 ரூபா. இந்த ரெண்டு மருந்துமே நீங்கள் இந்த மக்காச்சோளத்துக்கு கொடுத்தா போதுமானது, புழு வந்து கண்ட்ரோல் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மக்காச்சோளத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 நாள் கழித்து எமாமெக்டின் பென்சாய்டு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். ஏன் கொடுக்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அங்கங்கே லார்வா இருக்கும். அங்கங்கே நிறைய இடத்துல சின்ன சின்ன லார்வா, அதாவது அதோட பூச்சிகள் வந்து ஆர்மியம் வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா, இந்த பாலார்மியை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம சொன்ன ஒரு இன்னும் ஒரு 3 நாளில் வந்து எமாமெக்டின் பென்சாய்டு கொடுக்க போகிறோன்னு சொல்லி ஏன் கொடுக்க போகிறோன்னா, அங்கங்கே வந்து இந்த மக்காச்சோளத்தில் வந்து புழுக்கள் இருக்குது. அதாவது சின்ன சின்ன புழுக்கள் இப்போ தான் எமர்ஜாகி வெளில வந்துக்கிட்டு இருக்குது. அதை கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன், இங்கே வாங்க. இதாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலைக்குள்ளெல்லாம், இந்த இலைக்குள்ளே வந்து அதோட முட்டை வந்து இப்போ தான் அந்த அந்த நம்ம ஒரு வண்ணத்தி பூச்சி மாதிரி இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட அது மாற்றுமாங்க இங்கிலீஷில். அந்த வண்ணத்தி பூச்சி வந்து அதோட எக்கு தான் இது. இது எக்குன்னா அது நிறையா வச்ச முட்டை. அந்த முட்டையிலேருந்து நிறைய புழுவாக வரும். இவங்க வேணால் பாருங்களேன், இப்போ பாருங்கள், இந்த ஜூம் பண்ணி காமிங்க, இது ஃபுல்லாக முட்டை தான். முட்டை உங்களுக்கு தெரியுதா? இது ஃபுல்லாமே முட்டை தான். இந்த முட்டை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து எல்லோ கலரில் இருக்குது. இப்போ இந்த முட்டையை பாருங்களேன், இது கொஞ்சம் கிரே கலரில் கொஞ்சம் டார்க்காக உள்ள நெஸ் வந்துச்சா. இந்த முட்டையிலேருந்து இன்னும் ஒரு 2 நாளில் லார்வா வந்து வெளில ஃபார்ம் ஆகி வந்துடும். இந்த லார்வா வெளில ஃபார்ம் ஆகி வர்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த வர்றதுக்கு கொஞ்சம் இந்த இங்கே பாருங்களேன், அந்த லார்வா வந்து எமர்ஜ் ஆகி வெளில வந்திருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், அந்த லார்வா அப்படி எமர்ஜ் ஆகி வெளில வந்தால் இந்த மாதிரி தான் லார்வா நிறையா இருக்கும். உங்களுக்கு தெரியுதா நிறைய லார்வா அதில்? இங்கே பாருங்கள், எல்லா லார்வாவும் நகரும் அப்படியே. இங்கே பாருங்கள், எல்லா லார்வாவும் அப்படியே ஓடி போதா. இந்த மாதிரி புழுவை நீங்கள் சின்ன இதிலே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் கம்மியான விலையில் எமாமெக்டின் பென்சாய்டு அப்படிங்கிற மருந்து. இங்கே பாருங்கள், லார்வா ஓடுறது உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி சின்ன, அதனால நீங்கள் கம்மியான மருந்தில் அந்த அதனால நீங்கள் அந்த கம்மியான விலையில் எமாமெக்டின் பென்சாய்டு அப்படிங்கிற மருந்து, அதை வந்து இங்கே ஏரியாவில், எங்கள் அந்த ஏரியா வந்து கோயில்பட்டி ஏரியா, அந்த கோயில்பட்டி ஏரியாவில் எல்லாத்துக்கும் சேமியான்னு சொன்னால் தெரியும். அந்த மருந்தை வந்து நீங்கள் அடிச்சிங்கன்னா போதுமானது. இந்த மக்காசோளத்துக்கு வந்து இப்போ வந்து மக்காசோளத்தில் மோஸ்ட்லி, அதாவது எப்படி சொல்லணும்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100%ல் 70% வந்து புழுக்கள் வந்து இல்லவே இல்லை அடிச்சு சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் அந்த அளவுக்கு வந்து மருந்து அடித்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம். எமாமெக்டின் பென்சாய்டு அப்படிங்கிற மருந்து வந்து இந்த சின்ன புழுவுக்கெல்லாம் நல்லா கேட்குது, பெரிய புழுவுக்கும் அது நல்லா கேட்குது அப்படின்ட்டு. அதனால் இந்த மருந்து வந்து கம்மியான விலையிலையும் இருக்குது. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கோரச்சன் வந்து ஒரு 2 டைம் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஃபுல்லாமே இந்த எமாமெக்டின் பென்சாய்டு மருந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயிகளுக்கு வந்து அந்த மருந்தோட செலவும் கம்மியாகும். ஏன்னா மக்காச்சோளத்துக்கு ஆல்ரெடி நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க, உழவு அடிச்சிருப்பீங்க, அதுக்கடுத்து ஆள் விட்டு ஊனிருப்பீங்க, அதுக்கடுத்து உரம் வச்சுருப்பீங்க, எல்லாமே செலவு நிறையா இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக அந்த விதை முதல் அறுவடை வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம்னு ஆல்ரெடி சொல்லிட்டோம். அதற்கடுத்து நம்ம கோரஜன் மருந்து அடிச்சிருப்போம், அதுக்கடுத்து நவலூரன் அப்படிங்கிற மருந்து கொடுத்துருப்போம், எமாமெக்டின் பென்சாய்டு மருந்து கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து உர பயன்பாடு, மக்காச்சோளத்துக்கு வந்து எப்படி உரம் வந்து இடுறதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோட தம்ப்நெயில் இங்கே காமிக்கிறேன். அதோட வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருப்பேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எங்களோட வயலில் நாங்கள் பண்ண எல்லா ஆக்டிவிட்டீஸ், நாங்கள் பண்ண அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டீஸை மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறோம். எல்லாமே நாங்கள் ஓனாக ஃபார்மிங் பண்ணுறது தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். வேறு எந்த வயலையும் எடுத்து நாங்கள் எதுவும் போடல. உங்களுக்கு ஏதாவது மக்காச்சோளத்தை பொறுத்தளவில், ஏன்னா எங்களுக்கு மக்காச்சோளத்தில் என்ன பிரச்சனை சின்ன இதுலேருந்து, அதாவது பயிர் சிறுசுலேருந்து அறுவடை வரைக்கும் என்னென்ன பிரச்சனை வரும்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும், மோஸ்ட்லி தெரியும். அதுக்காண்டி எல்லாமே எங்களுக்கு தெரியும் சொல்ல, மோஸ்ட்லி எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உர பயன்பாடு, என்ன பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும், ஃபால் ஆர்மி அதிகமாக அட்டாக் ஆகுது, ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவோட கீழே நான் வந்து நம்பர் காண்டாக்ட் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதற்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான சந்தேகங்களை வந்து நீங்கள் தீர்த்துக்கலாம்.
சரி, ஓகே. நம்ம வீடியோவுக்கு வந்து ஆதரவு தரக்கூடிய அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. நீங்கள் ஒரு விவசாய பெருமக்களாக இருந்தால் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நம்ம போடுற அனைத்து தகவலுமே உங்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி யங்ஸ்டர் விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு தெரிவிங்க. அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.